ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. S, இன்னைக்கு விஜயோட வீட்டிலேருந்து தாத்தாவுடைய ஒரு அப்டேட்டு பாருங்களேன். வீட்டில் நமக்கு மருமகள் என்ன இப்படி தான் இல்லை, இந்த ஜாமானம்லாம் அங்கே அடுக்கி வைக்காமல் ஷூட்க்கு இவங்க மட்டும் உட்காந்துருக்க மாதிரி ஷூட் எடுத்திருக்காங்க. இதுவுமே அதை கவர் பண்ணாமல், அதாவது கிச்சனை கவர் பண்ணாமல் அவங்க ஆப்போசிட்டில் பேசிட்டு இருக்க மாதிரி கவர் பண்ணுற மாதிரி கொண்டு வந்துருவாங்க. எனிவேஸ், இந்த இடத்துல விஷயத்துக்கு வரலாம். ஸோ இந்த இடத்துல விஜயோட வீட்டில் ஷூட்டு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பசு வந்து அவுட்டோர் ஷூட் மாதிரி காட்டியிருக்காங்க, வேற ஒரு இடத்துல இருக்காங்க. அந்த லொக்கேஷன் நீங்கள் கமெண்ட்ஸில் ஏதாவது சொல்கிறீங்களான்னு பார்ப்போம். ஸோ அந்த டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இல்லையா? அவங்க ஒரு ரூம் வீட்டோட அந்த கதவெல்லாம் புதுசாக எனக்கு தெரியுது. நான் நோட் பண்ணதில்லை காவேரி இருக்க வீட்டோட கதவு. எனிவேஸ் நோட் பண்ணிக்குவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் இருக்குது. சேம் டைம் வந்து விஜயோட வீட்லேயுமே எனக்கு ஷூட் போகுது. பொதுவாக ரெண்டு இடங்கள்லேயும் ஷூட் போகும். அசிஸ்டன்ட் டேரக்டர் வச்சு டேரக்டர் மேனேஜ் பண்ணிடுவாங்க. இங்கே விஜயோட வீட்டில் தாத்தா பாட்டி இவங்களாம் இருக்கும்போது இந்த சண்டே அவங்களுக்கு ஒரு சூப்பர் சண்டேவாக இருக்குது அப்படிங்கிறதா. ஆல்ரெடி ப்ரமோலேயே சில விஷயங்கள் நீங்கள் எல்லாரும் கேட்டுட்டு இருக்கீங்க. நான் அதை பற்றி நான் அடுத்த ஒரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுறேன். இருந்தாலும் இதெல்லாம் கடந்து அவங்களோட அந்த ஜாலியான ஹாப்பியான ஃபேஸ் இருக்குல்ல, அதுவே போதுங்க. பார்த்துக்கலாம் என்னவா இருந்தாலும். அப்புறம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். சீரியலில் ட்ராக் எடுத்துட்டாங்க, ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். சம்பவம் லோடிங் அப்படின்னு அவங்க சொன்னோன்னே நம்ம பயப்பட வேண்டாம். விஜய் மாதிரி நம்மளும் கீப் ஸ்மைலிங். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.